தமிழ்நாட்டு தலைமை எல்லாமே தமிழர் தலைமை கிடையாது. ஒரு போர்க்களத்தில் எதிரியுடைய ஆயுதத்தை பறிப்பது முதல் அடி. நாம் தமிழர் கட்சியின் சின்னம் பறிக்கப்பட்டது, முடக்கப்படவில்லை.
aracheetram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் அகர தமிழர் கட்சியின் தலைவர் குயிலி நாச்சியார் அவர்கள். விவசாய சின்னத்தை வாங்கியிருக்கக்கூடிய பாரதிய பிரஜா ஐக்கியதா பார்ட்டிங்கிறவங்க வந்து ஒரு தெலுங்கு கட்சி இரண்டும் இணைந்து நாம் தமிழர் கட்சியை வந்து எங்களோட வந்து கூட்டணிக்கு வந்தால் நாங்கள் அந்த சின்னத்தை வந்து அவங்களுக்கு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
மத்தியில் ஆளக்கூடிய ஒன்றிய அரசும் இங்கே ஆளக்கூடிய திராவிட அரசும் தங்களை வேறு வேறாக காட்டிக்கொண்டாலும் கூட தமிழனுக்கு எதிராக தமிழருக்கு எதிரான ஒரு பிரச்சனை என்றால் ஆரியமும் திராவிடமும் எப்போதுமே இரட்டை குழல் துப்பாக்கி போன்று ஒன்றாகவே இருக்கும் என்பது வரலாறு சொல்லும் பாடம். நீங்க கேட்ட அந்த கேள்வி வாங்கியிருக்கும், நிச்சயமா அது விலை கொடுத்து வாங்கப்பட்டது போன்ற ஒரு நிகழ்வு தான். காரணம், ஒரு சின்னம் என்பது ஒரு அரசியல் கட்சி தொடர்ச்சியாக 3 தேர்தல்களை சந்தித்திருக்கிறது, பெருவாரியான வாக்குகளை பெற்றிருக்கிறது. மற்றும் ஒரு விஷயம், இந்திய தேர்தல் வரலாற்றுல தனித்தே போட்டிட்டு வரக்கூடிய ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. இன்னைக்கு இந்த சின்னம் என்பது பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள், குழந்தைகள், பெண்கள் 3 தேர்தலிலும் தொடர்ச்சியாக மக்கள் மன்றத்தில் எடுத்து வைத்த ஒரு பெரிய அடையாளம். இப்போ நாம் தமிழர் கட்சியின் ஆரம்ப கட்டத்துல நாங்க எல்லோருமே மேடையில பேசக்கூடிய எல்லாரும் பேசியது இது தெலுங்கனுக்கும் ஆரியனுக்கும் தமிழனுக்குமான போர்னு பேசணும். பேசிய நாம் அதை போராக பார்க்கவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. ஆனா அவர்கள் இதை போராக கண்டார்கள். இது பெரும் போர் என்பதனால் ஒரு போர்க்களத்தில் எதிரியுடைய ஆயுதத்தை பறிப்பது முதல் அடி. அதற்கிணங்க இந்த தேர்தல் என்பது மிகப்பெரிய ஒரு வாக்கு வங்கி பெற்று விடுமோ நாம் தமிழர் என்ற ஒரு அச்சத்தோடு ஆளும் 2 அரசுகளுமே, மாநில மத்திய அரசுகள் ஒன்றிணைந்து ஒரு ஆந்திராவை பூர்வீகமாக கொண்ட ஒரு தெலுங்கரை ஒரு அமைப்பை தொடங்க வைத்து அக்டோபரில் அமைப்பு தொடங்கப்படுகிறது. நவம்பர்ல அவங்களுக்கு சின்னத்தை நாங்க ஒதுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னொன்னு, இது மிகப்பெரிய கேலி கூத்து என்னன்னா, நீங்க தாமதமா வந்துட்டீங்க, அதனால நாங்க சின்னத்தை உங்களுக்கு தர முடியல அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் ஒரு கூற்றை முன்வைக்குது. இது இனாமாக கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. இங்கே பெரிய அறம் சார்ந்த அறிவு சார்ந்த நிறைய பேர் விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனக்கு தெரிந்த சிறிய அறிவு என்னன்னா, புதிதாக ஒரு தேர்தலை சந்தித்த ஒரு கட்சிக்கு இப்ப மெழுகுவர்த்தி சின்னம் கொடுக்கப்பட்டது. மறு தேர்தலில் அந்த சின்னம் கிடைக்கப்பெறவில்லை. ஆனால் 3 முறை தேர்தலில் வாக்கு பெற்ற ஒரு அமைப்பு ஒரு கட்சி, அதுவும் வாக்கு சதவீதம் கூடிக்கொண்டே இருக்கிறது. அப்போ மக்களிடத்தில் கொண்டு செல்லக்கூடிய அந்த அமைப்பு இந்த சின்னத்தை கொண்டுதான் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்று வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு கட்சிக்கு இந்த சின்னத்தை வழங்கி, அதை விட மிகப்பெரிய ஒரு தைரியம் என்னவென்றால், இன்னைக்கு வந்து இந்த நிலத்தில் மட்டும்தான் யாரெல்லாம் தமிழர்ங்கிற ஒரு கேள்வியை பிற மொழியாளர்கள் முன்வைக்க முடியும். இங்க வந்து வாழக்கூடிய அனைவருமே தமிழருக்கு எதிரான எல்லா வேலைகளையும் லகுவாக செய்யக்கூடிய ஒரு தன்மை கொண்ட நிலமாக இந்த நிலம் இருக்கிறது. இன்னைக்கு வெளி மாநிலங்களை பொறுத்தளவுல நீங்க யார் மராட்டியர் என்றோ யார் கன்னடர் என்றோ யார் தெலுங்கர் என்றோ கேள்வி முன்வைக்க முடியாது. அதனால்தான் இன்னைக்கு அந்த தெலுங்கு கட்சியுடைய தலைவர் ஜெயக்குமார் இந்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு கொடுக்கிறார். நாம் தமிழர் கட்சி எங்களோடு கூட்டணிக்கு வந்தால் நாங்கள் கரும்பு விவசாய சின்னத்தை உங்களுக்கு தரோம் அப்படின்னு சொல்லி. இதுல வேடிக்கை என்னவென்றால், இங்கே இருக்கக்கூடிய சொந்த ரத்தத்தை கூட தங்களுடைய வாக்கு வங்கியின் சதவீதத்தை காட்ட வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக கூட்டணிக்கு வைக்காமல் தொடர்ச்சியாக தனித்து களம் கண்டு வரக்கூடிய நாம் தமிழர் கட்சியை வலிந்து கூப்பிடுகிறதென்றால் சாதாரணமாக ஒரு தனிநபரால் அந்த வேலையை செய்ய முடியாது. அந்த கட்சிக்கு பின்னால் நின்று வேலை செய்யக்கூடிய பாஜக அரசும் இங்கு இருக்கக்கூடிய திராவிட அரசும் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பலம் மிக பெரியது. நாம் தமிழர் கட்சியின் சின்னம் பறிக்கப்பட்டது, பறிக்கப்பட்டிருப்பது இது என்னவென்றால், இதிலிருந்து நாம் ஒரு பாடம் எப்படி கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், வெளிநாடுகளில் மற்ற இடங்களில் நிரந்தர சின்னம் அல்லாத ஒரு தேர்தல் முறை இருக்கிறது. அந்த தேர்தல் முறைக்கு நாம் வலியுறுத்த வேண்டும். வாக்குச்சீட்டு எங்களுக்கு வேண்டாம் வேண்டாம் என்று மேடைகளிலும் முகநூலிலும் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அதை ஒரு வலுவான ஒரு போராட்ட களமாக எடுத்து செல்ல வேண்டும். இப்படிப்பட்ட பல விஷயங்களை நாம் செய்ய வேண்டும். நீங்கள் இன்னும் உங்களுடைய வேலை திட்டம் போதாது, உங்களுடைய வேலை திட்டம் இன்னும் அதிகமாக இருக்க வேண்டும் என்று ஆளும் வர்க்கம் விடுதலையை நோக்கி நிற்கக்கூடிய, நம்முடைய உரிமைகளை மீட்டெடுப்போம் என்ற விடுதலையை நோக்கி நிற்கக்கூடிய இந்த தமிழ் சமூகத்துக்கு சொல்லுகிறது. நீங்க கனெக்ட் பண்ணி பாத்தீங்கன்னா இன்னைக்கு தமிழர் தலைமைகள் ரொம்ப குறைவா இருக்குது. நாம் தமிழர் கட்சி மட்டும் தான் இன்னைக்கு தனித்த தமிழருடைய தலைமை என்று ஓடிக்கொண்டிருக்குது.
தமிழ் தேசிய களத்தில் இயங்கக்கூடிய மற்ற தமிழ் தேசியவாதிகளை வந்து சின்னம் பெற்றிருக்கக்கூடிய பாரதிய பிரஜா ஐக்கியதா பார்ட்டி அந்த கட்சியினுடைய மாநில கட்சி வந்து மற்றவர்களை வந்து கூட்டணிக்கு கூப்பிடுறதா செய்திகள்லாம் வெளிவருது. உங்களுக்கு அந்த அழைப்பு வந்ததா?
இல்ல இல்ல, எங்களுக்கு ஏன் அழைப்பு வரலன்னா, நம்ம வந்து தேர்தலை சந்திக்கிற நிலைப்பாட்டுல இப்ப இல்லை. வெறும் நம்மளை அழைக்கவே மாட்டாங்க. காரணம் என்னன்னா, நாங்க வந்து இங்க இருக்கக்கூடிய தமிழ் தேசியம் பேசியவர்களுடைய பார்வைக்கு வரட்டு தமிழ் தேசியவாதிகள், தூய தமிழ் தேசியவாதிகள் என்று இவர்கள் சொல்வார்கள். நிச்சயமாக ஆரிய திராவிட கட்சிகள் எங்களை போன்ற இன்னும் தமிழர் குடி தேசியம் பேசக்கூடிய அமைப்புகள் நிறைய நாங்க இருக்கிறோம். எங்களை எல்லாம் கூட்டணிக்கு நெருங்கவே நெருங்காது. காரணம், எப்போதும் தமிழரோடும் தமிழர் தலைமைகளோடும் மட்டுமே கூட்டணி என்ற நிலைப்பாடை உடையவர்கள் நாங்கள்.
அதனால் அவர்கள் வந்து கூட்டணிக்கு கூப்பிடுவார்கள் என்ற அந்த எண்ணிக்கையில் நிச்சயமாக தமிழ்நாட்டில் இன்னும் வெளிவராமல் வேலை செய்திருக்கக்கூடிய இன்னும் 10-20க்கும் மேற்பட்ட அமைப்புகள் இருக்கின்றன. நாங்கள் ஒருபோதும் பிறமொழியாளரோடும் ஆரியத்தோடும் கூட்டணிக்கு நிற்க மாட்டோம்.
நாம் தமிழர் கட்சிக்கு இந்த சின்ன விவகாரமாக மற்ற தமிழ் தேசியவாதிகள் எந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க?
இந்த விஷயத்தை பொறுத்த மட்டும் நிறைய முரண்களுக்கு மத்தியில எனக்கு தம்பி தமிழ்நாட்டு கட்சியுடைய தலைவர் தம்பி அருள் இனியன் அவர்கள் நேற்றே ஒரு மிகப்பெரிய பதிவை பதிவு செய்திருந்தாங்க. இந்த விஷயத்தில் நாங்கள் சமரசம் செய்ய முடியாது, இந்த சின்னத்தை வந்து இவ்வளவு திட்டம் போட்டு பறித்து ஒரு தெலுங்கருக்கு கொடுத்ததில் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிற மாதிரி ஒரு பதிவை போட்டிருந்தாங்க. அந்த நிலைப்பாடு எல்லா தமிழர்களுடைய மனங்களிலும் இருக்கும். தமிழர் தேசியம், தமிழ் தேசியம் பேசக்கூடிய தமிழர் தலைமைகள் தமிழரோடு நிற்கும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன்.
விவசாய சின்னம் கிடைப்பதில் திமுகவின் சதி இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா இருக்கும் இல்லையா? காரணம் என்னன்னா, தமிழர் நாட்டை தமிழரே ஆள வேண்டும் அப்படிங்கிற ஒரு பெரிய கொள்கையோட தான் நாம் தமிழர் கட்சி தன்னுடைய பயணத்தை துவங்கிச்சு. அப்படி இருக்கும்போது தமிழர் தலைமை அப்படிங்கிற இடத்துல ஏன் அடிபடுதுன்னு சொன்னா, தமிழ்நாட்டு தலைமை எல்லாமே தமிழர் தலைமை கிடையாது. தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய தலைமைகள் எல்லாமே தமிழர் தலைமையா என்றால் தமிழர்களால் தெரியாமல் தங்களுக்கு தலைவர்களாக வரிந்து கொள்ளப்பட்டவர்கள் தான். அண்ணாதுரை தொட்டு இன்று இருக்கக்கூடிய முதலமைச்சர் வரை, இதில் இடைக்காலத்துல காமராஜரும் ஓபிஎஸ் ஐயாவும் மட்டும் தான் தமிழர், எடப்பாடி ஐயா, இந்த 3 பேரை தவிர மீதி எல்லாருமே பிறமொழியாளர்கள். அதை ஒத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அப்படிங்கும்போது தமிழர் இவ்வளவு வீரியமாக ஒரு கட்சி எழும்பு வருகிறது, எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் தமிழர்கள் ஒன்று கூடி விடுவார்களோ என்ற பயம், ஒரு பொருளை திருடியவனுக்கு அந்த பொருள் பறிபோய் விடக்கூடாது என்பது அவர்கள் மிகவும் கவனமாக இருப்பார்கள். நிச்சயமாக பாஜக அரசுக்கு இந்த விடயத்தில் திமுக அரசு ஒத்து ஊதி கொண்டிருக்கிறது என்பது மட்டும் உண்மை.
தேர்தல் களத்தில் மற்ற தமிழ் தேசியவாதிகளின் ஆதரவு நாம் தமிழர் கட்சிக்கு எவ்வாறு உள்ளது?
எப்போதுமே நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய வரமாக நான் பார்ப்பது என்னவென்றால், நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியேறியவர்கள், பிற கட்சியில் இணையாதவர்கள், சின்ன சின்ன அமைப்புகளை தொடங்கி இருக்கிறவர்கள் எல்லாருமே இதுவரைக்கும் விவசாய சின்னத்துக்கு தான் வாக்களித்தார்கள். காரணம், தமிழ் தேசியத்தை தாண்டி யாருக்கும் வாக்களிக்க முடியாது என்ற ஒரு பெரிய விஷயம். ஆனால் ஒருபோதும் நாம் தமிழர் கட்சி பிற தமிழ் தேசிய தலைமைகளுடைய ஆதரவை கோரவில்லை. யாரிடமும் எங்களுக்கு நீங்கள் ஆதரவு தாருங்கள், எங்களோடு நில்லுங்கள் என்று கோரவில்லை, கோரப்போவதும் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. ஆனாலும் தமிழர் அப்படிங்கிற ஒரே வார்த்தைக்குள் தாங்கள் தேர்தலை சந்திக்காத கட்சிகள் எல்லாம் இதுவரைக்கும் நாம் தமிழருக்கு வாக்களித்தது. ஒருவேளை இப்போ கள்ளக்குறிச்சியில் வந்து தம்பி அருள்ராம் அவர்கள், அருள் இனியன் போட்டியிடுகிறார்கள், தமிழர் நாட்டு கட்சியின் தலைவர். அந்த தமிழர் நாட்டு கட்சி போட்டியிடக்கூடிய கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மட்டும் மற்ற தமிழ் தேசிய அமைப்புகள் அவருக்காக வாக்கு சேகரிக்கும். பிற மாவட்டங்கள் முழுமைக்குமே பயணிக்கக்கூடிய தமிழ் தேசியவாதிகள் சூரியனுக்கோ தாமரைக்கோ வாக்களிக்க முடியும் என்றால் முடியாது. அதனால் நிச்சயமாக நாம் தமிழருக்கு தான் அவர்கள் மனம் இருக்கிறதோ இல்லையோ வாக்களிப்பார்கள்.
இவ்வளவு நேரம் எங்களுடன் உங்களோட நேரத்தை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி அம்மா.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
சமூகத்தின் சமநிலை தவறும் போதெல்லாம் உரிமை காக்க போராடுவதே கடமை.
தகிடத தகிடத தகிடதித்தோ தகிடத தகிடத தகிடதித்தோ.